வணக்கம் ஐயா. நான் நம்மளோட மகா மாந்திரிக சேவை மையத்தோட டிக்டாக் பேஜில் பார்த்தேன். ஒரு வீடியோவுக்கு கீழே வந்து மேனகா அப்படின்னு ஒரு பெண்மணி வந்து ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க. என்னதுன்னா, மாந்திரிகம் அப்படின்னா என்னது, மாந்திரிகம் செஞ்சு ஒருத்தவங்களை ஏமாத்துறதுனால நமக்கு கிடைக்கிற கர்மா என்னது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க. அது அந்த கேள்வியை பற்றி உங்களோட பதில் என்னங்கய்யா?
ஆ, வணக்கம் அம்மா, வணக்கம். மகாமாந்திரிக சேவை மையத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். சரி, இப்ப அந்த பெண்மணி மேனகான்னு சொல்லக்கூடிய அந்த பெண்மணி கேட்ட இந்த கேள்விக்கான பதில் நான் கொடுத்துட்றேன், கவலைப்பட வேண்டாம். அதாவது முத மாந்திரிகம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். மாந்திரிகம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். முத இந்த மாந்திரிகம்னு சொல்லக்கூடிய இந்த கலை வந்து முத எப்படி உருவானுச்சு அதை முத நம்ம தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? பிரம்மதேவர் மூமூர்த்திகளை பிரம்மதேவர்னு சொல்லக்கூடிய முக்கிய மூமூர்த்திகளை முக்கிய மூர்த்தியான பிரம்மதேவர்னால உருவாக்கப்பட்ட நான்கு வேதங்கள். நான்கு வேதம் சதுர்வேதம் அப்படின்னு சொல்லுவோம். சதுர்வேதம்னா நான்கு வேதம். இந்த நான்கு வேதத்தில் ஒரு வேதமான அதர்வண வேதம். இந்த அதர்வண வேதத்தில் தான் மாந்திரிகத்தின் ஆரம்பம், சரிங்களா? அது அடிப்படைன்னு சொல்லலாம். மாந்திரிகத்தின் இப்ப நமக்கு இருக்கிற இந்த அவ்வளோ மாந்திரிகமும் அங்கிருந்து தான் பிறந்துச்சு. மாந்திரிகத்தின் பிறப்பிடம் அதர்வண வேதம். அங்கதான் மாந்திரிகத்துக்கான அடிப்படையே இருக்கு. அந்த அடிப்படையை அதர்வண வேதங்கள்ல இருந்து எடுத்துதான் அறுபத்தி நான்கு ஆய கலைகள்னு சொல்லக்கூடிய இந்த வரிசையில் மாந்திரிக கலையையும் இடம்பெற வைத்தாங்க சித்த பிரமுக்கள். ஏறக்குறைய அறுபத்தி நான்கு ஆய கலைகள்ல பதினஞ்சு கலைகள் மாந்திரிக கலையோட சார்ந்ததாக இருக்கு. இதை நல்ல முதல் நல்லா விளங்கிக்கணும் இது, சரிங்களா? சரி, அப்படி போன்ற இந்த அறுபத்தி நான்கு ஆய கலைகள்ல வரிசை செய்யப்பட்ட இந்த மாந்திரிக கலை யாருனால தோற்று வைக்கப்பட்டுச்சு? ஏன்னா எப்போதுமே ஒரு விஷயம் ஒண்ணுன்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்கும். அது ரொம்ப முக்கியம். அதை முதல் நல்லா விளங்கிக்கணும் எல்லாருமே, சரிங்களா? ஒண்ணுன்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்கும். அதுதான் முதல் முதல் அத்தியாயம் நம்ம சொல்றோம்ல, அதுதான். அப்படி இதை தோற்று வைத்தவர்கள் யார்? தோற்று வைத்தவர்கள் அதாவது அதர்வண வேதங்களிலிருந்து எடுக்கப்பட்ட அடிப்படை மாந்திரிகம் பிற்காலத்தில் விரிவாக்கம் செய்யப்பட்டு அறுபத்தி நான்கு ஆயக்கலைகள்ல சேர்க்கப்பட்டுச்சு. அப்படி போன அந்த விரிவாக்கத்தை யார் செய்தா? யார் யார் செய்தா? வேற யாரும் இல்ல, பதினெட்டு சித்தர்கள் தான். பதினெட்டு சித்தர்களுக்கும் இந்த பெருமை போய் சேரும். ஆனால் நாம் ஒரு வார்த்தை பயன்படுத்தின, யார் இதை தோற்று வைத்தவர், ஒண்ணுன்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் கிட்ட இருந்து தான் இதை ஆரம்பிச்சிருக்கும் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருந்தேன். அது யாருன்னு நம்ம முதல் தெரிஞ்சுக்கணும். அவங்கதான் பதினெட்டு சித்தர்கள் வரிசையிலையும் இருக்கக்கூடியவர், சப்த ரிஷியிலையும் இருக்கக்கூடியவர், பதினெட்டு சித்தர்களையும் முக்கியத்துவம் வகிக்கக்கூடியவர், சப்த ரிஷிகளையும் முக்கியத்துவம் வகிக்கக்கூடியவர், முதன்மை இடம் பெற்ற அகத்திய மாமுனிவர். ஏன்னா இப்ப அந்த பெண்மணி கேட்ட அந்த கேள்விகளுக்கும் இதற்கும் நிறைய சம்பந்தங்கள் உண்டு. அதை நான் தெளிவா சொல்லிடுறேன். அகத்திய மாமுனிவர், இந்த அகத்திய மாமுனிவர் தான் அதர்வண வேதங்கள்ல இருக்கக்கூடிய அந்த மாந்திரிக அடிப்படையை கைப்பற்றி விரிவாக்கம் செய்து அறுபத்தி நான்கு ஆய கலைகள்ல ஒரு கலையாக பிரகடனம் செய்தவர். பிற்காலத்தில் பிற்காலத்தில் அகத்திய மாமுனிவர் வழிவந்தவங்க, அதற்கு பிறகு வந்த பிற சித்தர்கள் இந்த மாந்திரிகத்தை இன்னும் விரிவாக்கம் செய்தார்கள். அப்ப இத முதல் விரிவாக்கம் செய்யப்பட்ட அந்த அகத்திய மாமுனிவர் இந்த மாந்திரிகத்தை பத்தி என்ன சொல்றாரு? இந்த மாந்திரிகத்தை தவறாக பயன்படுத்தினால் அவங்களுக்கு என்ன வாக்கு இவர்கிட்ட இருந்து வந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். இது வந்து ஒவ்வொரு மாந்திரிகனும் தெரிஞ்சிக்க கூடிய ஒரு முக்கியமான பதிவு. இது ஒரு பெண்மணி என கேட்டதுனால அதை வெளியாக்குறேன். அதாவது உருமுறையை நம்ம விட்டுருவோம், கருமுறைக்கு வருவோம். அதாவது கெட்ட மாந்திரிகம். சில பேர் சொல்றாங்க மாந்திரிகம்னாலே கெட்டதாங்க. மாந்திரிகம்னாலே கெட்டதுன்னா அதை ஏன் சித்தர்கள் நமக்காக கொடுத்துட்டு போனாங்க? தப்பு, தப்பான கருத்து அது. மாந்திரிகம்னாலே கெட்டதுன்னு நம்ம சொல்லக்கூடாது, அது தப்பான கருத்து. நல்லதை மறந்துட்டோம், கெட்டதை மட்டுமே சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறதுனால, கெட்டது மட்டுமே மத்தவங்க செய்யறதுனால மாந்திரிகமே கெட்டது அப்படின்னு பொதுவாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள். இதுதான் உண்மை. ஆனால் அப்படி அந்த கெட்ட மாந்திரிகத்தை, அந்த கெட்ட முறையை பயன்படுத்தி மாந்திரிகத்தை செயல்படுத்தினால் என்ன நடக்கும்? அகத்தியர் சொன்னது என்ன? அதாவது ஏவல், பில்லி, சூனியம் இப்படி போன்ற செய்வனைகளை வைத்து மனிதர்களை துன்புறுத்துறதும், மறைமுகமா இருந்து மனிதர்களோட வாழ்க்கையை கெடுக்கிறதும், மனிதர்கள் நல்ல சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கிற வீட்டுல பிரச்சனைகளை உருவாக்குறதும், ஆன்மாக்களையும் ஏவல்களையும் நடமாட வைத்து மனிதர்களை துன்புறுத்தி அவங்க வாழ்க்கையே அவங்களை இழக்க வைத்து கணவன் மனைவியை பிரிச்சு குழந்தைகளை அனாதையா ஆக்குறது, குழந்தைங்க வாழ்க்கையை கேள்விக்குறியா ஆக்குறது, விரும்பியவர்களை பெற்றோர்களே சில இந்த மாதிரி கெட்ட மாந்திரீகனை சந்திச்சு செய்வனையை பயன்படுத்தி பிரிக்கிறது, அதன் விளைவாக சில காதலர்கள் தன் உயிரையே விடுறது, கெட்ட மாந்திரிகத்தை பயன்படுத்தி மனிதர்களுக்கு உயிரிழப்பு செய்யறது, நோய் நொடிகளை வர வைக்கிறது, வியாதிகளை வர வைக்கிறது, இதே கெட்ட மாந்திரிகத்தை பயன்படுத்தி விபத்துக்கு ஆளாக்குறது, இதே மாந்திரிகத்தை பயன்படுத்தி பெண்களை தன் வசப்படுத்திக்கணும்னு நினைக்கிறது, பெண்களை தவறான முறையில் பயன்படுத்தணும்னு நினைக்கிறது. இந்த மாதிரி கெட்ட விஷயங்களுக்கு மாந்திரிகத்தை பயன்படுத்தினால் உன்னை நான் அழிப்பேன், அதற்காக ஒரு பெண்ணையும் உருவாக்குவேன், அந்த பெண்ணால் உனக்கு அழிவும் அகால மரணமும் ஏற்படும், இது என் சாபம் அப்படின்னு அகத்திய மாமுனிவரே இந்த மாதிரி கெட்ட வழிகளுக்கு மாந்திரிகத்தை பயன்படுத்தினால் இதுதான் உங்களுக்கு நடக்கும்னு அப்படின்னு அகத்திய மாமுனிவரே கெட்டதை பயன்படுத்தி மாந்திரிகத்தை செயல்படுத்தணும்னு நினைக்கிறவங்களுக்கு கொடுத்த உண்மையான ஒரு சத்திய வாக்கு. இதற்கு ஒரு பாடல் உண்டு. நான் அது முடிந்தா கூடிய விரைவில் அந்த பதிவை நான் உங்களுக்காக நான் போறேன். இதுதான் ஆதி சித்தர்கள்னு சொல்லக்கூடிய அந்த வகை சேர்ந்த அகத்திய மாமுனிவர்னால உருவாக்கப்பட்ட விரிவாக்கம் செய்யப்பட்ட இந்த மாந்திரிகத்துக்காக இதை கெட்டதுக்கு பயன்படுத்தினால் அவர்களுக்கும் நான் தண்டனை கொடுப்பேன் என் சாபத்தின் வழியாக அப்படின்னு சொல்லி அகத்தியர் நமக்காக சொல்றது. சரிங்களா? இதுதாங்க. இப்படி கெட்ட வழிக்கு போனா இதுதான் நடக்கும். இது நிறைய பேருக்கு நிறைய மாந்திரீகர்களுக்கு இதற்கு மேல்பட்டு புரிஞ்சிருக்கும் நான் நினைக்கிறேன். ஏன்னா சமீபத்துல கூட டிக்டாக்ல நிறைய இந்த மாதிரி விஷயங்கள் போய்கிட்டு இருக்கு. மக்களுக்கும் இது ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நான் நம்புறேன். நன்றிங்க.